நான் முட்டை தோசைக்கு ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அதை உடச்சி ஊற்றிக்கிறலாம். இதில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கம்மியாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகத்தூள், உப்பு, முட்டைக்கு தேவையான உப்பு. இப்போ இதை நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் முட்டை தோசைக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை கல் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தோசை வெங்காயம் ஓனியன் தோசை இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் வெங்காயம் நிறையா போட்டு முட்டை அடித்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். எப்பயும் போல் முட்டை தோசை ஊற்றாமல் இந்த மாதிரி இன்றைக்கி நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயம் தூவி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நிறையாவே போட்டுட்டு நீங்கள் முட்டை ஊற்றி முட்டை தோசை வெங்காயம் முட்டை தோசை ஊற்றி கொடுங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கேட்பாங்க வித்தியாசமாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கு வெங்காய தோசைன்னா. இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். லைட்டாக நம்ம மாவில் வெங்காயத்தை ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம முட்டை அடித்து வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதை இப்போ திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இல்லை நம்ம அப்படியே லிட்டு போட்டு மூடி போட்டு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அருமையான வெங்காயம் முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் சொன்ன மெத்தடில் வெங்காயம் நிறையா போட்டு தோசைக்கு இந்த மாதிரி முட்டை அடித்து கொடுத்து கொஞ்சம் டேஸ்ட்டாக ஊற்றி கொடுங்க. ரொம்பவே விரும்பி அடுத்து தோசை மாவு ஆட்டி தோசை ஊற்றும் போது இந்த மாதிரி தோசை விரும்பி கேட்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.